ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஆறாவது பாடம் பார்த்திங்கன்னா தகவல் செயலாக்கம் எடுத்துக்காட்டு 6.3. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கொடுக்கப்பட்ட மூணு இயல் எண்களில் மிகப்பெரிய எண்ணை கண்டறியும் படிப்படியான செயல்முறைகளை எழுதி செயல்வழி படத்தை உருவாக்குக. நம்ம படிப்படியான செயல்முறையை எழுதி செயல்வழி படம் வரையணும்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள் ஆன்சர், இந்த வினாவில் கொடுக்கப்பட்ட மூணு இயல் எண்களின் மிகப்பெரிய எண்ணை கண்டுபிடிக்கும்படி கேட்கப்படுகிறோம். அதற்காக முதலில் நாம் ஏ, பி மற்றும் சி இன் மதிப்புகளை ஒதுக்க வேண்டும். பின்னர் ஏயை விட பி மதிப்பு பெரியதா என்பதை சரிபார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஆம் என்றால் ஏயின் மதிப்பு சியை விட அதிகமாக இருக்கிறதா என்று மீண்டும் சோதிப்போம். ஆம் என்றால் கொடுக்கப்படும் ஏயின் மதிப்பு அச்சிடப்படும். இல்லை என்றால் பி இன் மதிப்பு சியை விட அதிகமாக இருக்கிறதா என்று மீண்டும் சோதிப்போம். ஆம் என்றால் கொடுக்கப்படும் பியின் மதிப்பு அச்சிடப்படும். இல்லை என்றால் கொடுக்கப்படும் சியின் மதிப்பு அச்சிடப்படும். இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம படிப்படியான முறையில் எழுதிடலாம். அதில் இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும் உங்களுக்கு. பாருங்கள், படிப்படியான செயல்முறை. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏபி மற்றும் சி இன் மதிப்புகளை உள்ளிடவும். மூணு மதிப்பு நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஏ கிரேட்டர் தென் பி, பியை விட ஏ பெருசுன்னு சொல்கிறாங்க என்பதை சரிபார்க்கவும். ஆம் என்றால் மீண்டும் ஏ கிரேட்டர் தென் சி என்பதை சரிபார்க்கவும். சியை விட ஏ பெருசான்னு நம்ம பார்க்கணும். ஆம் என்றால் ஏயின் மதிப்பை அச்சிடவும். இல்லை என்றால் மீண்டும் பி கிரேட்டர் தென் சி, சியை விட பி பெருசா என்பதை சரிபார்க்கவும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆம் என்றால் பியின் மதிப்பை அச்சிடவும், இல்லை என்றால் சியின் மதிப்பை அச்சிடவும்னு சொல்கிறாங்க. இது வச்சு நம்ம செயல் வழி படம் போடணும். பாருங்கள், செயல் வழி படம் நான் இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கணும். இந்த மாதிரி போட்டால் தான் இதுக்கு தான் ஆன்சர். அப்போ பாருங்கள், இங்கே ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பம் ஃபஸ்ட்டு ஏபிசியின் மதிப்புகளை உள்ளிடவும் இருக்குல்ல, அதை எழுதணும். அப்போ பாருங்கள், ஏ பி மற்றும் சியின் மதிப்புகளை உள்ளிடவும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்கணும், ஏ கிரேட்டர் தென் பி, இந்த side B greater than C, இந்த side A greater than C. அப்போது இது இல்லை, இது ஆம். மறுபடியும் இங்கே பார்த்தீங்கன்னா சிஐ அச்சிடுக. அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இல்லை, இதுவும் இல்லை. இந்த இடத்துல இது ஆமுன்னு வரும், இந்த இடத்துலையும் இது ஆமுன்னு வரும். அப்போது இங்கே வந்து பிஐ அச்சிடுகன்னு வரும்.
இங்கே ஏஐ அச்சிடுக. அப்போ இங்கே இறுதி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு செயல் வழிப்படம். அதுக்கப்புறம் நம்ம நிபந்தனைகள் இது சரியான்னு நம்ம பார்க்கணும். அப்போது ஃபஸ்ட்டு நிபந்தனை பார்த்திங்கன்னா ஏ கிரேட்டர் தென் பி நிபந்தனையை சரிபார்த்தல். அதுக்கப்புறம் பி கிரேட்டர் தென் சி நிபந்தனையை சரிபார்த்தல். அதுக்கப்புறம் ஏ கிரேட்டர் தென் சி நிபந்தனையை சரிபார்த்தல். பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட மதிப்புக்கு ஏ வந்து 75, பி வந்து 56 மற்றும் சி வந்து 20. அப்போ இதில் பியை விட ஏ பெருசா? அப்போ பாருங்கள், பியை விட ஏ பெருசு தான். அப்போது 75 கிரேட்டர் தென் 56. சரி பார்க்கவும். அப்போ இது சரியாக தானே இருக்குது. அதனால ஆம் எனில் மீண்டும் 75 ஏவும் சி பார்க்கணும். அப்போ ஏ தானே பெருசு. அப்போ ஏ கிரேட்டர் தென் 20. சரி பார்க்கவும். அப்போ இதுவும் சரியாக தான் இருக்குது. அதனால ஆம் எனில் 75ஐ அச்சிடுக. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு. அதுக்கப்புறம் இதுக்கும் அதே மாதிரி தான் ஒரு குறிப்பிட்ட மதிப்புக்கு. அப்போ பாருங்கள், ஏ வந்து 68, பி வந்து 82, சி வந்து 45. அப்போ ஃபஸ்ட்டு சியை விட பி பெருசாக பாருங்கள். சியை விட பி தானே பெருசு. அப்போது இதுவும் அதே மாதிரி தான், ஏவை விட பி தான் பெருசு. அப்போது 68 லெஸ் தென் 82. சரி பார்க்கவும்.
அப்போ இது இல்லை, இந்த சைடு குறி தான் போடணும் நம்ம, கிரேட்டர் தான். அப்போ இதை விட இது பெருசுன்னு சொல்கிறாங்க, தவறு. அப்போ இது இல்லைன்னு வரும். எனில் மீண்டும் 82 கிரேட்டர் தென் சி பார்க்கணும், 45, இது சரி. அப்போ இது சரி பார்க்கவும். அதுக்கப்புறம் இது சரி தானே. அப்போது ஆம் எனில் 82ஐ அச்சிடுக. அதுக்கப்புறம் மூணாவது நிபந்தனை, ஒரு குறிப்பிட்ட மதிப்புக்கு. அப்போது ஏ பார்த்திங்கன்னா 185, பி வந்து 393 அண்டு சி வந்து 852. அப்போ இந்த மாதிரி பார்க்கணும் நம்ம. 185 இந்த சைடு குறினா இதுதான் போடணும். 393 இதை விட இதுதான் பெருசு, குறி மாற்றி வந்திருக்கு. அப்போ இது தவறு, அப்போ இது இல்லைன்னு வரும். ஐ சரி பார்க்கவும். அப்போ இல்லை எனில் மீண்டும் இது ரெண்டு பார்க்கணும். 393 கிரேட்டர் தென் 852 சரி பார்க்கவும். அதுக்கப்புறம் இதுவும் இல்லை, இதுதான் பெருசு, அதனால குறி தப்பாக கொடுத்துருக்கனால இது இல்லைன்னு வரும். எனில் இதுதானே பெருசு, 852ஐ அச்சிடுக. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு 6.3 உங்களுக்கு முடிஞ்சிச்சு.